Hello friends, welcome to Jeevanya's Kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் நல்லா டேஸ்டியான ஒரு cutlet recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். செய்கிறதுமே ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி பன்னீரில் தாங்க Cutlet செய்ய போகிறோம். அதுக்கு இரநூறு கிராம் அளவுக்கு paneer எடுத்துகிட்டு அதை நல்லா துருவிட்டு அதை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இதை துருவி தான் சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லைங்க. கையாலேயே நல்லா உதிர்த்து விட்டு கூட சேர்த்துக்கலாம், அது உங்களோட விருப்பம்தான். இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு உருளைக்கிழங்கை வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது வந்து பெரிய சைஸில் ஒரு உருளைக்கிழங்கு, கூடவே மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் பொடியை நறுக்கினது, ரெண்டு பச்சை மிளகாய் பொடியை நறுக்கினது, கொஞ்சமாக மல்லி இலை பொடியை நறுக்கினது, அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு ஆம்ச்சூர் பவுடர், அதாவது ட்ரை மேங்கோ பவுடர் சேர்த்துருக்கிறேன். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. கையாலேயே நல்லா இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு விட்டு ஒன்று சேர்த்து கலந்துக்கோங்க. அந்த உருளைக்கிழங்கு பன்னீரில் இருக்கக்கூடிய ஈரமே நமக்கு சரியாக இருக்கும். இப்போ இதை இந்த மாதிரி கையாலேயே நல்லா அழுத்தம் கொடுத்து சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துருங்க. பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு இதை நல்லா பிசைஞ்சிக்கோங்க. நான் இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கலைங்க, அப்படியே தான் பிசைஞ்சிருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக இன்னொரு பவுல் எடுத்துகிட்டு அதில் கால் கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு, கால் டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சிக்கோங்க. இது வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. மீடியமான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு கரைச்சி எடுத்துருங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லை. இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கிற மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதுவும் அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக பாருங்கள், பிரெட் க்ரம்ஸ் எடுத்திருக்கேன். இது நான் வீட்டிலேயே ரெடி பண்ணது தான். இது எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், தேவைப்படும் போது செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா மாவு, அதிலேருந்து உங்களுக்கு என்ன சைஸ் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துகிட்டு கையில் வச்சு இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. உருட்டினதுக்கப்புறமா உள்ளங்கையில் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை Cutlet ஷேப்புக்கு ரெடி பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட வெடிப்பு இல்லாமல் நல்லா இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப மெல்லிசாக வடை மாதிரி தட்டிடாதீங்க, கொஞ்சம் இந்த மாதிரி திக்காக இருக்க மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. இதே மாதிரியே மீதி இருக்கக்கூடிய எல்லாத்தையும் தட்டி எடுத்துருங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய கட்லெட்டை அந்த கார்ன்ஃப்ளவர் மிக்ஸில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இது ரெண்டு பக்கமும் நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி டிப் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா இதை அப்படியே அந்த பிரெட் க்ரம்ஸில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை நல்லா புரட்டி எடுத்துக்கோங்க. அந்த கட்லெட்டோட எல்லா பக்கமும் பிரெட் க்ரம்ஸ் நல்லா ஒட்டி பிடிச்சி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா இந்த மாதிரி புரட்டி எடுத்துக்கோங்க.
பாருங்கள், நல்லா கோட்டாகி வந்திருக்கு. இதே மாதிரியே மீதி இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு பேட்சுக்கு ரெடி பண்ணிட்டேன். இப்போது ஸ்டவ்வில் பேன் வச்சு எண்ணெய் வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய கட்லெட்டை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஷாலோ ஃப்ரை தாங்க பண்ணுறேன். நீங்கள் டீப் ஃப்ரை பண்ணுறீங்க அப்படின்னாலும் அது உங்களோட விருப்பம் தான், நீங்கள் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி லைட்டாக எண்ணெயை தெளித்து விடுங்க. தெளித்து விட்டுட்டு இதை அப்படியே வைங்க. ஒரு பக்கம் வெந்து செவக்கட்டும். ஒரு பக்கம் வெந்து லைட்டாக செவந்ததுக்கப்புறமா இதை நம்ம இன்னொரு பக்கத்துக்கு திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா செவக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து செவந்ததுக்கு அப்புறமா இதை நம்ம எண்ணெயிலிருந்து எடுத்துடலாம். பாருங்கள், பர்ஃபெக்டான முறையில் நமக்கு paneer cutlet ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே போல் Cutlet செஞ்சு கொடுங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Jeevanya's Kitchen சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.